நியாயாதிபதிகள் பனிரெண்டாம் அதிகாரம் மனுஷர் ஏகமாய் கூடி வடக்கே புறப்பட்டு போய் எப்தாவை நோக்கி நீ எங்களை உன்னோட கூட வரும்படி அழைப்பியாமல் அம்மோர் புத்திரர் மேல் யுத்தம் பண்ண போனதென்ன உன் வீட்டையும் உன்னையும் கூட அக்கினியால் சுட்டு போடுவோம் என்றார்கள் அதற்கு எப்தா எனக்கும் என் ஜனத்திற்கும் அம்மோ புத்திரோட பெரிய வழக்கு இருக்கும் நான் உங்களை கூப்பிட்டேன் நீங்கள் என்னை அவர்கள் கைக்கு நீங்களாகி ர நீங்கள் என்னை என்று நான் நான் கண்டபோது என் என் ஜீவனை ர புத்திரருக்கு அம்மா போனேன் கர்த்தர் அவர்களை என் கையில் ஒப்பு கொடுத்தார் இருக்க நீங்கள் என் மேல் யுத்தம் பண்ண இன்று என்னிடத்திற்கு வர வேண்டியது என்ன என்று சொன்னான் பின்பு எப்தா கீழே மனுஷரை எல்லாம் கூட்டி எப்ராஹிமரோடு யுத்தம் பண்ணினான் எப்ராஹிமுக்கும் மனாசிக்கும் நடுவே இருக்கிற கீழையாத்தியரான நீங்கள் எப்ராஹிமை விட்டு ஓடி போனவர்கள் என்று எப்ராஹிமர் சொன்னபடியினால் கீழயாத் மனுஷர் அவர்களை முறையடித்தார்கள் கீழையாத்தியர் எப்ராஹிமருக்கு முந்தி யோர்தானின் துறைகளை பிடித்தார்கள் அப்பொழுது எப்ராஹிமரிலே தப்பினவர்களில் யாராவது வந்து நான் அக்கறைக்கு போகட்டும் என்று சொல்லும்போது போது கீழையாத் மனுஷர் நீ எப்ராஹிமனா என்று அவனை கேட்பார்கள் அவன் அல்ல என்றால் நீ ஷிபோலேத் என்று சொல் என்பார்கள் அப்பொழுது அவன் அப்படி உச்சரிக்க கூடாமல் சிபோலேத் என்பான் அப்பொழுது அவனை பிடித்து யோர்தான் துறையிலே வெட்டி போடுவார்கள் அக்காலத்திலே எப்ராஹிமில் நாற்பத்தி ஆயிரம் பேர் விழுந்தார்கள் எப்தா இஸ்ரவேலை ஆறு வருஷம் நியாயம் விசாரித்தான் பின்பு கீழயாத்தியனான எப்தா மறித்து கீழயாத்தில் உள்ள ஒரு பட்டணத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு பெத்தலகே ஊரானாகிய

பின்பு செபுலோனியனாகிய ஏலோன் மறித்து செபுலோன் தேசமான ஊரில் அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு இஸ்ரவேலின் குமாரனாகிய குமாரனாகியம் அவனுக்கு நாற்பது குமாரரும் முப்பது பேரப்பிள்ளைகளும் இருந்தார்கள் அவர்கள் எழுபது கலதைகளின் மேல் ஏறுவார்கள் அவன் இஸ்ரவேலை எட்டு வருஷம் நியாயம் விசாரித்தான் பின்பு பிரத்தோனியனான இல்லேலின் குமாரனாகிய அப்தோன் மறைத்து எப்ராஹிம் தேசத்தில் அமலேக்கியர் மலையில் இருக்கிற பிரத்தோனிலே அடக்கம் பண்ணப்பட்டான்